Praise the Lord. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் இந்த கால வேளையிலே நம்ம எல்லாரையும் உங்களெல்லாம் பார்க்கும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மையானதை தருவாராக. இன்றும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவர். இம்மட்டும் நடத்தினதுக்காக கர்த்தர் நன்றி செலுத்தி ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வாசித்து உங்களுக்கு ஜெபிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் பிற்பகுதியிலே, மத்தேயு 10:8 எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சீசர்களை சொல்லி அனுப்புகிறார். நீங்கள் இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இலவசமாய் பெற்றதை இலவசம், என்ன இலவசமாய் பெற்றார்கள் என்று சொல்லி மேலே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு என்ன? குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். ஆண்டவர் தம்முடைய ஊழிய பிள்ளைகளை அழைத்து சீசர்களை தெரிந்தெடுத்தார். 12 பேரை அவர் பெயர் சொல்லி அழைத்து அங்கங்கே இருந்தவர்கள் எல்லாரையும் கூட்டி சேர்த்து ஒரு பெரிய வேலைக்காக அவர்களை எடுத்தார். சோதரர் ஒரு பெரிய டாஸ்க் அவர்களுக்கு கொடுத்தார். அவர் செய்து கொண்டிருக்கிற டாஸ்க், அதை திரும்ப அவர் போன பிறகு அவர் செய்ய வேண்டியது, பிள்ளைகள் செய்ய வேண்டியதை அவர் இருக்கும்போது எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நான் உங்களை ஜனங்களிடத்தில் அனுப்புகிறேன், காணாமல் போன மக்களிடத்தில் அனுப்புகிறேன். நீங்கள் போய் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? சோதரம், ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போதும், ஒரு புதிய நாள் வரும்போதும் புதிய பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டு ஜனங்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பிரச்சனை. சோதரம், நேற்றைக்கு தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு, சரி இன்றைக்காவது ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம் என்று நினைத்தால் இருக்க முடியாது. இன்றைக்கு வேற ஒரு விதமான பிரச்சனை. பாருங்க, மனுஷனுக்கு அவன் ஆயுசு நாட்கள் எல்லாம் நிம்மதியாக இருந்ததாக சரித்திரம் இல்லை. நிம்மதியாக இருக்க முடியாது. சோத்திரம், அதுலேயும் ஆண்டவரை பின்பற்ற மனசாய் வருவானால், கர்த்தருக்காக வைராக்கியமாய் பாவத்தை விட்டு வாழ தன்னை ஒப்பு கொடுப்பானால் இன்னும் அதிகமான பிரச்சனைகள், சோதனைகள் அவனை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் அருமையானவர்களே, கர்த்தர் இவர்களை ஆயத்தப்படுத்த எப்படி ஆயத்தப்படுத்துகிறார்? பிசாசை துரத்தணும், வியாதியை குணமாக்கணும், குஷ்டரோகிகளை குணமாக்கணும், அவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தை பற்றி சொல்லணும். மிக முக்கியமான அதுதான். நீங்கள் மனம் திரும்புங்கள்னு சொல்லுங்க, பரலோக ராஜ்யத்தை பற்றி சொல்லுங்க, எது முக்கியம் என்பதை சொல்லிட்டு நீ இதெல்லாத்தையும் இலவசமாய் நீங்க பெற்றபடினாலே எல்லாருக்கும் இலவசமாய் செய்யுங்கள் என்று சொன்னார். சோத்திரம். நாட்கள் அருமையானவர்களே, தேவனுடைய ஊழியம் சோத்திரம் இலவசமாய், ஊழியம் என்பதே இலவசம் என்றுதான் அர்த்தம்.
ஸோ ஊழியத்துக்காக ஆண்டவர் சீசர்களை ஏற்பாடு பண்ணி அவர்கள் 12 பேராய் அந்த ஊழியத்தை ஆரம்பித்து இன்றைக்கு உலகத்தில் கோடிக்கணக்கான ஊழியர்கள் இருக்கிறார்கள். அந்த ஊழியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர் இலவசமாய் பெற்றதை இலவசமாய் பாருங்க. இலவசம் நான் காசுக்கு இல்லை, நான் காசுக்காக ஊழியம் செய்கிறேன், காசுக்காக அந்த காரியங்களை பண்ணுறேன். இன்னைக்கு அநேகர் மாறிவிட்டார்கள். சோத்துரு எங்கே போனாலும் தனக்கு போர்டு வச்சுருக்காங்க, பிசாசு துரத்துறதுக்கு இவ்வளவு, இந்த காரியம் பண்ணுறதுக்கு இவ்வளவு, இந்த நோய் குணமாக இவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சொல்லிக்கொண்டு ஆண்டவருடைய ஊழியத்தை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிற நாட்களிலே, இந்த கடைசி நாட்கள் அப்படித்தான் இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை உண்மை உள்ளொன்று எண்ணி ஒரு பெரிய கனமான ஊழியத்தை கொடுத்து அந்த காரியத்தை செய்ய வைத்தார். இன்னைக்கு பாருங்க, எங்க போனாலும் ஜனங்கள், ஊழியர்கள், விசுவாசிகள் ஜெபிக்கிறார்கள். இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்கிறார்கள். சோத்திரம். இன்னைக்கு 10 8 அப்படி என்றால் 108ன்னு சொல்லுவாங்க. 10 8 108. இந்த 108 ஆம்புலன்ஸ் எது மூலமாய் வந்தது என்று யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த இலவசமான உடம்புக்கு சரியில்லாத இலவசமான ஊர்தியை குறிக்கும் இந்த 10 8 என்பது. அப்போ இலவசமாய் பெற்றதை இலவசமாய் நாம் ஜனங்களுக்கு செய்யணும் என்று சொல்லி இந்த அரசாங்கமே நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. பாருங்க, நிறைய வசனங்களை வாசித்து பார்க்கலாம். கர்த்தர் எல்லாவற்றுக்கும் பாருங்க இலவசமாய் செய்ய சொன்னார். நீங்க இலவசமாக தான் பெற்றீங்க, ரட்சிப்பை இலவசமாய் பெற்றீங்க. அந்த ரட்சிப்பை அவர்களுக்கு பெறும்படி உதவி செய்யுங்க. நீங்கள் நோய் குணமானது, உங்கள் நோய்களெல்லாம் இலவசமாய் குணம். எந்த ஆளும் காசு கொடுத்து நோய் குணமாக்கவில்லை. ஏனென்றால் அப்படி கொடுத்திருந்தால் நம்மளால் கொடுத்திருக்க முடியாது. தேவன் இலவசமாய் செய்து கொண்டிருக்கிறார். இலவசமாய் இருப்பதனால அதுக்கு மதிப்பு தெரியவில்லை. சோத்திரம். இன்னைக்கு மக்களுக்கு மதிப்பு புரியலை. ஏன்னா இந்த நோய்கள், இப்படிப்பட்ட காரியங்கள், இந்த அதிசயங்கள் நடப்பதற்கு ஏதாவது கொடுத்தா தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எதுவுமே கொடுக்காம சோத்திரம் இலவசமாய் கொடுக்கிற ஆண்டவர் இந்த காலவெளியில் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். நீங்கள் கொடுத்து கொடுத்து உலகத்தில் செலவு பண்ணி செலவு பண்ணி பாருங்க, எத்தனையோ நோயாளிகள் இருந்த காசெல்லாம் செலவு பண்ணிட்டாங்க. கடைசியில் ஒரு காசு செலவு பண்ண இல்லை என்று சொல்லும் பொழுதுதான் ஒரு மகள் ஓடி வருகிறாள். செலவு பண்ண எனக்கு காசு இல்லை, இயேசு வருகிறதை கேள்விப்பட்டு அவள் ஓடி வந்து அவள் என்ன செய்கிறா தெரியும்? 12 வருஷமாய் பெரும்பாலுள்ளவளாக இருந்தாள். அவர்கள் இருந்த எல்லா சொத்தையும் செலவழித்து விட்டாள், எல்லாரும் வைத்தியருக்கு கொடுத்து விட்டாள். ஆனாலும் நோய் குணமாகவில்லை. இயேசு போகிறார் என்று கேள்விப்பட்டு அவள் தன்னை மூடிக்கொண்டு ஓடினாள். ஓடினாள், கூட்டத்தின் உள்ளே ஓடி எப்படியாயிலும் இயேசுவின் வஸ்திரத்தை தொட வேண்டும் என்று சொல்லி ஓடினாள். தொட்டாகிலும் நான் குணமடைவேன் என்று சொல்லி ஓடி அவள் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு குணம் அடைந்தாள். 12 வருஷ வியாதி அவருடைய வஸ்திரத்தை தொட்ட ஒரே செகண்ட்ல குணமானது. அப்பொழுது இயேசு என்னை தொட்டது யார் என்று சொல்லி அங்கே பரபரப்பாய் பேசி கொண்டிருக்கும் போது அங்கே கூட்டம் நெருக்கிட்டு இருக்குது. ஆனா என்ன தொட்டது யாருன்னு கேட்கும்போது சீசர்கள்லாம் சிரிச்சிட்டாங்க. இயேசுவே, இது என்ன கேள்வி? உங்களை முதனையா நெருக்கிட்டு தானே போறாங்க, உங்களை எப்படி தொட்டது? இல்லை, நெருக்கிறதுக்கும் என்னை விசுவாசத்தோடு வந்து தொடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. என்னை தொட்டு என்னிடத்தில் வல்லமை புறப்பட்டது என்று சொன்னார். சோத்திரம்.
அந்த விசுவாசத்தோடு ஓடி வந்து தொட்டதுனால பாருங்க, இது இலவசமாய் கர்த்தர், அதுக்கு எந்த காசு பணமும் இல்லை. பணமெல்லாம் ஊர்ல செலவு பண்ணாங்க. சுகம் வந்து யாரு கொடுத்தா தெரியுமா? இயேசுதான். இன்றைக்கு கர்த்தர் ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இந்த காலை வேளையில இருக்கலாம், கவலைப்படாதீங்க. எங்கெல்லாம் எப்படியெல்லாம் செலவு பண்ணீங்களோ விட்டுருங்க, இயேசுகிட்ட வாங்க. இயேசு இலவசமான கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். இலவசமாய் உங்களுக்காக செபிக்க, இலவசமாய் உங்களுக்காக உபவாசம் பண்ண, இலவசமாய் உங்களுக்காக உதவி செய்ய தேவனுடைய பிள்ளைகள் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். வசனம் தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இலவசமாய் கொடுக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகள் இன்னும் உலகத்தில் இருக்கிறார்கள். இலவசமாய் செபிக்கிறவர்கள், எந்த காசு பணத்தை எதிர்பார்க்காமல் ஊழியத்தை ஊழியமாய் செய்கிறவர்கள் உண்டு. இன்னைக்கு ஊழியத்தை பிசினஸா மாற்றினபடினாலே தேவனுடைய வசனங்கள் எல்லாம் இன்னைக்கு அதுக்கு நிறைவேறாமல் தேவனுடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் தராமல் போய்விட்டது. அருமையான காலை வேளையிலே இலவசமாய் பெற்றால் இலவசமாய் கொடுங்கள். இயேசு இலவசமாய் கொடுத்தார். இயேசு இலவசமாய் நோய்களை குணமாக்கினார், அற்புதங்களை செய்தார். அதே ஆண்டவர் இன்றைய காலை வேளையிலே கர்த்தருடைய இலவசமாய் செய்ய வல்லவர். அதற்கு காசு பணம் ஒன்று தேவை. இருக்கிற இடத்திலே கண்களை மூடி ஆண்டவரே இலவசமாய் கொடுக்கிறவரே, அவருக்கு முன்பாக என்ன தெரியுமா? பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும். சோதரம், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி சீஷர்களுக்கு சொல்ல சொன்னார். அவர்கள் அதை சொல்லி அவர்கள் மனம் திரும்பி அவர்களுக்கு எல்லாவற்றையும் இலவசமாய் செய்தார். நோய்கள், குஷ்ட நோய்கள் இலவசமாய் குணமாக்கப்பட்டார்கள். மரித்தவர்கள் இலவசமாக எழுப்பப்பட்டார்கள். அதிசயங்கள் உலகத்தில் எவரும் செய்திராத அதிசயத்தை இயேசுவும் அவருடைய சீசர்களும் செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பிரச்சனையோடு கண்ணீரோடும் எந்த விதமான உதவி யாரிடமிருந்து வர முடியாதபடிக்கு நானே தானே சோத்திரம், நான் எங்கே ஓடுவேன் இந்த சூழ்நிலையிலே? பணம் இல்லையே, காசு இல்லையே, ஆஸ்பத்திரி போகிறதுக்கு வழி இல்லையே, என்னை யாரு கூட்டிட்டு போவா, என்னை யாருக்கு உதவி செய்வா, என்னை யார் பணம் கொடுப்பா என்று சொல்லி வேதனையோடு இந்த காலை வேளையிலே பலவிதமான காரியங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு இலவசமான காரியங்களை செய்வார். முதலாவது இயேசுவை நோக்கி பார்க்கும். காலையில் எழும்பி ஜெபம் பண்ணு, கர்த்தர்ட்ட சொல்ல, ஆண்டவரே நீர் ஒருவர் தான் எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்று சொன்னா கர்த்தர் யாரையாகிலும் அனுப்புவார், எப்படி ஆயிலும் உனக்கு உதவி செய்வார். அவர் இரக்கமுள்ள தெய்வம். இந்த கால வேளையிலே உன் வாசலை திறந்து உனக்காக அவர் செய்கிற காரியங்களை நீயே பார்ப்பாய். இந்த காலையில் ஒப்பு கொடுப்பியா? கர்த்தர் இலவசமாய் உன்னை செய்ய விரும்புகிறார். உனக்கு ஆசீர்வாதம், நீ ஆசீர்வாதமாய் இருப்பது அவருக்கு சித்தம். நீ அதிசயங்களை பெற வேண்டும் என்பது சித்தம். நீ இலவசமாய் எல்லா நன்மைகளையும் பெற வேண்டும் என்பது அவர் உறுதியாக இருக்கிற அப்படின்னாலே நாட்கள் அவரை நோக்கி பார்த்து உன் இருதயத்தை ஊற்றிவிடு. காலையிலே மனுஷனை நோக்கி முன்பு அழுது கொண்டு இருப்பதை காட்டிலும் கர்த்தருக்கு முன்பாக ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு என் தேவன் அதை துருத்தியில் வைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். சோத்திரம். அதை மறக்க மாட்டார். இந்த இயேசு இலவசம் சொல்ற சீசரை பார்த்து, இலவசமாக பெற்றீங்க, இலவசமாக கொடுங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காசு வாங்குற வேலை வச்சுக்காதீங்க என்று சொன்னார். சீசர் அப்படியே செய்தார்கள். எத்தனை வருஷம், இன்னைக்கு 2000 வருஷம் ஆச்சு. சில காரியங்கள் மாற்றப்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு இலவசம் எதுவுமே இல்லாத அளவுக்கு இருக்கிறது.
ஆண்டவர் சொல்கிறார், அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை நம்புங்க, தேவன் அற்புதங்களை காலையில் வாழ்க்கையை செய்வார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் அப்பா, உம்முடைய வார்த்தை சொல்வது போல இலவசமாய் பெற்றது இலவசமாய் கொடுக்கத்தக்கதான பிள்ளைகளாய் எங்களை எல்லாரையும் மாற்றும், ஊழியர்களை மாற்றும், விசுவாசிகளை மாற்றும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஆமென்று ஆமென் என்று இருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே எழுதி வைக்க எழுதி வைக்க தெரியாமல் இருக்கிறார்கள். கஷ்டத்திலே, நஷ்டத்திலே, பிரச்சனையிலே, கண்ணீரிலே, வேதனையிலே, வறுமையிலே, ஆண்டவரே நோயிலே உழன்று கொண்டிருக்கிறவர்களை எழுப்புங்க ஆண்டவர். இலவசமான விடுதலை கர்த்தர் காலிலே கட்டளையிட்டு ஆசீர்வதித்து உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க, உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நாமத்தை மகிமைப்படுத்தும் தாழ்த்துக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.